ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
மிதுனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மிருகசீரிஷம் பேச்சுக்களில் கவனம். இன்று மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறிது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். உங்கள் பேச்சுவார்த்தைகள் முக்கியமானவற்றை தீர்மானிக்கும். எதிர்பாராத சிக்கல்களை தவிர்க்க பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். பணியிடம் சரியான தகவல்களை மட்டுமே பகிருங்கள். திறந்த மனத்துடன் பேசுவது நல்லது, ஆனால் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். மேலதிகாரிகளுடன் திட்டமிட்டு பேசுவது நல்லது. பணியில் ஒழுங்குமுறையை கடைபிடிக்கவும். தொழில் வாடிக்கையாளர்களுடன் ஒப்பந்தங்கள் பேசும்போது மிகுந்த கவனம் தேவை. தொழில் வளர்ச்சி தொடர்பாக புதுப்பிக்கப்பட்ட திட்டங்கள் உதவியாக இருக்கும். புதிய முதலீடுகளில் கவனம் செலுத்தவும். அதிக உணர்ச்சிவசப்படாமல் மிதமான போக்கில் பேசுவது நல்லது. குடும்பம் குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சமாதானமான முறையில் பேசுவது நல்லது. துணைவருடன் கருத்து பிரிப்புகளை தவிர்க்க முயலுங்கள். பிள்ளைகளின் முடிவுகளை ஆதரிக்கவும். உடல் நலம் மன அழுத்தம் குறைவாக வைத்துக் கொள்ளவும். தயை, பொறுமை ஆகியவற்றை கடைபிடிக்கவும். தூக்கமின்மை ஏற்படலாம். ஒழுங்கான ஓய்வு அவசியம். பரிகாரம் சிவ வழிபாடு செய்வது நல்லது. ஓம் நம சிவாய என பதினொன்று முறை ஜெபிக்கவும். திருவாதிரை தடைகள் குறையும். இன்று திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் அகலும் ஒரு சிறப்பான நாள். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். பணியிடம் கடந்த நாட்களில் ஏற்பட்ட தடைகள் விலகும். புதிய பொறுப்புகளை மேற்கொள்ள வாய்ப்பு வரும். முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளை இன்று முடிக்கலாம். பணியிடத்தில் மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டலாம். தொழில் வியாபாரத்தில் தடைகள் அகலும். புதிய முதலீடுகள் சாதகமாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். முடங்கிய ஒப்பந்தங்கள் மீண்டும் செயல்படும். குடும்பம் உறவினர்களுடன் இருந்த மனகசப்பு நீங்கும். மன அமைதி காணலாம். துணைவருடன் நல்ல பரஸ்பர புரிதல் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உடல் நலம் உடல்நிலை முன்பை விட மேம்படும். அழுத்தம் குறையும். தியானம் செய்வது நல்லது. பரிகாரம் அருகம்புல் சிவலிங்கத்திற்கு அர்ப்பணிக்கவும்.
குருபெயர்ச்சி பரிகாரம் செய்யவும். புனர்பூசம் அனுசரித்துச் செல்லவும். இன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கட்டுப்பாட்டுடனும் அனுசரித்து செயல்படுவதன் மூலமும் வெற்றி கிடைக்கும் ஒரு நாள். பணியிடம். உங்கள் மேலதிகாரிகள் கூறும் அறிவுரைகளை மதிக்கவும். முதலாளிகள் சக ஊழியர்களின் கருத்துக்களை புரிந்து செயல்படுவது நல்லது. உடனடி முடிவுகளை எடுக்காமல் ஆலோசிக்க வேண்டும். பணி தொடர்பான பயணங்கள் செய்ய நேரிடலாம். தொழில். தொழில் வளர்ச்சியில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கைக்கு வரும். நிதி மேலாண்மையில் கவனம் செலுத்த வேண்டும். மனிதவள மேலாண்மையில் சிறப்பாக செயல்படுவீர்கள். குடும்பம். குடும்ப உறவுகளில் அமைதி காணலாம். துணைவரின் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகள் குறித்து புதிய தீர்மானங்களை எடுக்கலாம். நண்பர்களுடன் பழகும் நேரம் கிடைக்கும். உடல் நலம். உடல் சோர்வு ஏற்படலாம். மிதமான உணவு மற்றும் தூக்கம் அவசியம். தியானம் மற்றும் யோகா பயிற்சி உதவியாக இருக்கும். பரிகாரம். தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது சிறந்தது. பசுவுக்கு உணவு கொடுக்கவும்.